வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய வரியின் காரணமாக இலங்கையில் ஆடை தொழிற்சாலை கடுமையாக பாதிக்கப்படக்கூடும் என சுதந்திர வர்த்தக வலய பொது சேவையாளர்கள் சங்கத்தின் இணைய செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையீடு செய்து உரிய தீர்வை பெற்றுத் தருவது அவசியமாகும் என கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய வரி காரணமாக தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறைக்க நேரிடும். இது தொடர்பில் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு உரிய பதிலை வழங்கும் என தான் எதிர்பார்ப்பதாகவும் சுதந்திர வர்த்தக வலய பொது சேவையாளர்கள் சங்கத்தின் இணைய செயலாளர் என்டன் மாகஸ் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்துள்ள மூன்று முதலீட்டு வலயங்களும் இந்த ஆண்டு மூன்றாம் காலாண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் இதனூடாக பதினாறாயிரம் பேருக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் இலங்கை முதலீட்டு சபையின் மற்றும் வடக்கின் அரசாங்க அதிபர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் வெள்ளிக்கிழமை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. மூன்று தசாப்த கால போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்திற்கு தற்பொழுது அதிக அளவு முதலீட்டாளர்கள் வருகை தருகின்றன. அவர்களுக்கான ஒழுங்குகளை செய்து கொடுக்கின்றோம். அரசாங்கமும் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியில் கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கின்றது. இந்த காலத்திலேயே முதலீடுகளுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. எமது இளையோருக்கு வேலைவாய்ப்பு பிரச்சினையாகியுள்ளது. தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் வனவள திணைக்களம், வன உயிரியல் திணைக்களம் என்பன எமது அபிவிருத்திக்கு தடையாகி உள்ளன என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். இதன் பின்னர் முதலீட்டு சபையின் தலைவர் தனது உரையில் இவ்வாறான கலந்துரையாடலை ஒழுங்குபடுத்தியமைக்காக ஆளுநருக்கு நன்றிகளை கூறுகின்றோம். முதலீடுகளை ஊக்குவிக்கும் அவரது முயற்சியை வரவேற்கின்றோம். எவ்வளவு விரிவாக வடக்கின் மூன்று முதலீட்டு வலயங்களுக்குமான பணிகளை ஆரம்பிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அதனை செய்வதற்கு விரும்புகின்றோம். அடையாளப்படுத்தப்பட்ட மூன்று முதலீட்டு வலயங்களையும் நாங்கள் பார்வையிட்டுள்ளோம் என்றார். காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளம் ஆகிய முதலீட்டு வலயங்களுக்கான போக்குவரத்து, மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் சுத்திகரிப்பு வசதிகள் தொடர்பாக தனித்தனியாக விரிவாக ஆராயப்பட்டன.
இதனை முன்னெடுப்பதிலுள்ள உடனடி சவால்கள் இனங்காணப்பட்டு அவற்றுக்கு தீர்வுகளும் கண்டறியப்பட்டன. காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலத்தில் அதற்கான புகையிரத பாதைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றை புனரமைத்து மீள் அமைப்பதுடனும் அதனை காங்கேசன்துறை துறைமுகம் வரையில் விரிவாக்குவதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. பரந்தனுக்கும் அண்மையாக புகையிரத நிலையம் இ ஒன்பது பிரதான வீதியில் உள்ளமை சாதகமான அம்சம் என சுட்டிக்காட்டப்பட்டது. அத்துடன் சில இடங்களில் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளமையும் அவதானிக்கப்பட்டது. மாங்குளத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள காணி வனவள திணைக்களத்திற்குரியது என்பதனால் அதனை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்தவும் இந்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் மூன்று முதலீட்டு வலயங்களை சுற்றியும் வேலிகளை அமைத்து அதனை அடையாளப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைவில் ஆரம்பிப்பது எனவும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் அமைக்கப்படவுள்ள முதலீட்டு வலயங்கள் சுற்றுச்சூழல் நேயமிக்கதாக அமையும் என முதலீட்டு சபையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த கலந்துரையாடலை தொடர்ந்து வடக்கு மாகாணத்தை சேர்ந்த முதலீட்டாளர்களுடன் சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் பங்கேற்ற முதலீட்டாளர்கள் கடந்த காலங்களிலும் பல சந்தர்ப்பங்கள் நடைபெற்றாலும் அடுத்த கட்டத்திற்கு அவை நகர்ந்திருக்கவில்லை என்ற ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தின. அத்துடன் உள்ளூர் அதிகாரிகள் தமது முதலீட்டு முயற்சிக்கான போதிய ஒத்துழைப்புகளை வழங்க மறுக்கின்றன எனவும் சுட்டிக்காட்டின. தற்போது ஆரம்பித்துள்ள தமது முயற்சியில் இவ்வாறான கசப்பான சம்பவங்கள் நடைபெறாது என்றும் இந்த மூன்று முதலீட்டு வலயங்களும் நிச்சயம் இயங்கும் எனவும் முதலீட்டு சபையின் தலைவர் உறுதி அளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பின் காரணமாக இலங்கையின் ஏற்றுமதி துறையில் முக்கிய பங்கு வகிக்கும் அமெரிக்கா சந்தை பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்றுமதியில் இருபத்தி மூன்று சதவீதம் அமெரிக்காவை சென்றடைகின்றன. விரைவில் ஜிஎஸ்பி பத்து தொடர்பான கலந்துரையாடலுக்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுக்குழு இலங்கைக்கு வருகை தரவுள்ளது. ஐரோப்பிய சந்தையும் இல்லாமல் போனால் இலங்கையின் ஆடை ஏற்றுமதி தொழில்துறை முழுமையாக ஸ்தம்பிதம் அடையும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். புதிய உலக ஒழுங்கின்படி பலதரப்பு உலகமயமாக்கல் ஒப்பந்தங்கள் வழக்கிழந்து போனதையும் இரு நாடுகளுக்கு இடையிலான பரஸ்பர வர்த்தக ஒப்பந்தங்கள் மேலெழுந்து வருகையும் ஜனாதிபதி புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா, சிங்கப்பூர், அமெரிக்கா போன்ற பல்வேறு நாடுகளுடன் பரஸ்பர வர்த்தக ஒப்பந்தங்கள் செய்ய கடந்த ஆட்சியிலும் முயற்சிக்கப்பட்டன. அதன் போது அவற்றுக்கு எதிராக பல்கலைக்கழக மாணவர்கள், தொழிற்சங்க படை ஆகிய போராட்டங்கள் நடத்தின. இவ்வாறு நிலையிலேயே பழைய அரசியல் முடிவுக்கு வந்தமையை ஜேவிபி அரசாங்கம் உணர வேண்டும். இந்தியா, சிங்கப்பூர், அமெரிக்கா போன்ற உலகின் முன்னேறி வரும் பொருளாதார சக்திகளுடன் பரஸ்பர வர்த்தக ஒப்பந்தங்கள் செய்ய ஜனாதிபதி முன்வர வேண்டும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டை வந்தடைந்ததாக விமான நிலையத்திலுள்ள செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு இன்று கொழும்பிலுள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற உள்ளது. இந்திய பிரதமர் ஜனாதிபதி ஏனைய பல தரப்பினருடனும் கலந்துரையாடல்களை நடத்துவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்புகளின் போது எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இந்தியாவுடனான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் ஆகியவை ஏற்படுத்திக் கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வருகையின் நிமித்தம் அனுராதபுரம் நகரம், ஜெயஸ்ரீ மகாபோதி விகாரை மற்றும் அனுராதபுரம் தொடருந்து நிலையம் ஆகியவற்றை அண்மித்த பகுதிகளில் உள்ள வீதிகள் காலை ஏழு முப்பதிலிருந்து முற்பகல் பத்து முப்பது வரை மூடப்பட உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையை முன்னிட்டு கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் பேஸ்லைன் வீதிகள் இரவு பத்து மணி வரை அவ்வப்போது மூடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு காலி முகத்திடல், சுதந்திர சதுக்கம், பத்திரமலை ஆகிய பகுதிகளில் பாதைகள் இடைக்கிடையே மூடப்படும் என்றும் போக்குவரத்து காவல்துறையினர் அறிவித்துள்ளனர்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
மியன்மாரில் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டது. இந்த சக்தி வாய்ந்த நில அதிர்வினால் பாரிய அளவில் உயிர் சேதம், பொருள் சேதமும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மியன்மார் நில அதிர்வில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. இருநூற்றி இருபத்தி ஒரு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்தும் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. கச்சத்தீவை இலங்கையின் கட்டுப்பாட்டிலிருந்து உடனடியாக மீட்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வலியுறுத்தியுள்ளார். நரேந்திர மோடி இன்றைய தினம் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள நிலையில் கச்சத்தீவை உடனடியாக மீட்க வேண்டும் என்று அவசர கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். இதில் பாக்கி நீர்நிலையில் இந்திய மீனவர்களின் பாரம்பரிய கடற்தொழில் உரிமையை பாதுகாப்பதற்கும் கச்சத்தீவின் கட்டுப்பாடு இந்தியாவினால் மீட்கப்பட வேண்டியதன் கட்டாயமானது என்றும் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். கச்சத்தீவை இலங்கையிலிருந்து மீளப்பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தி தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதன் விளைவாகவே தமிழக மீனவர்களின் கடல் உரிமைகள் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கச்சத்தீவு மீட்பில் நிரந்தர தீர்வை எட்டும் வரை இடைக்கால தீர்வாக தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகைக்காக கச்சத்தீவை பெற வேண்டும். இதற்கான ஒப்பந்தத்தை ஒன்றிய அரசு எவ்வித சமரசமுமின்றி நிறைவேற்ற வேண்டும் என தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு மீட்கப்படுவதே கடற் தொழிலாளர்கள் பாதுகாப்புக்கான நிரந்தர தீர்வு. ஐநாவின் கடல்சார் சட்ட பிரகடனத்தை இலங்கை அரசு எப்போதும் மதித்து கடைபிடிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கை செல்லும் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் போர்க்குற்றங்களுக்காக கண்டிப்பதோடு நடுநிலையான பொது வாக்கெடுப்பு நடத்த இலங்கை அரசுக்கு நேரடியான அரசியல் அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். இலங்கை கடற்படையின் தாக்குதலால் தமிழக கடற்தொழிலாளர்கள் இதுவரை எண்ணூறிற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உடைமைகளும் வாழ்வாதாரமும் பறிக்கப்பட்டு விட்டன. குஜராத் போன்ற மற்ற மாநில கடற்தொழிலாளர்களுக்காக மட்டும் பாதுகாப்பாக இருக்கும் ஒன்றிய அரசு எங்கள் தமிழக மீனவர்களை மட்டும் கைவிடுவது ஏன்? ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் கட்டாயமாக இலங்கை அரசிடம் இதை வலியுறுத்தி பெற வேண்டும். இலங்கை தமிழர்களின் வாழ்வு, பாதுகாப்பு, அமைதியும் நிம்மதியும் நிரந்தரமாக இருக்க பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு. நம் கழகத்தின் பொதுக்குழு தீர்மானமும் தீர்க்கமான நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பே. இந்த நிலையை நோக்கிய நகர சர்வதேச சமூகத்தை ஒன்றிய அரசு வலியுறுத்த வேண்டும். ஒன்றிய பிரதமர் கச்சதீவு இந்தியாவின் உரிமை நிலம் என்ற பயண திட்டத்தை முதன்மையாக வடிவமைக்க வேண்டும். நமது கடற்தொழிலாளர்களின் துயர் நீங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற விதத்தில் பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்றிய பிரதமரின் இந்த இலங்கை பயணம் தமிழக கடற்தொழிலாளர் மற்றும் இலங்கை தமிழர்கள் வாழ்வில் ஒளியேற்றுவதாக மட்டுமே இருக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.